செங்கற்பட்டு அருகே இருவேறு இடங்களில் நிகழ்ந்த சாலை விபத்துகளில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். வெளிநாட்டில் பணியாற்றும் அப்துல் என்பவரை சென்னை வானூர்தி நிலையத்தில் வழியனுப்பி வைத்துவிட்டு அவரது குடும்பத்தினர் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சொந்த ஊருக்கு மகிழுந்தில் திரும்பிக் கொண்டிருந்தனர். மதுராந்தகம் அருகே முன்னால் சென்று கொண்டிருந்த சரக்குந்து மீது மகிழுந்து மோதியது. இதில் அப்துலின் மனைவி மற்றும் இரண்டு மகன்களும் மகிழுந்தை ஓட்டி சென்ற சரவணன் என்பவரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். இதனிடையே கல்பாக்கம் அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் மாடு ஒன்று குறுக்கே வந்ததால் கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து மரத்தின் மீது மோதியது. இதில் மூன்று பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்து செங்கற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மேலும் இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இதனால் உயிரிழப்பு ஐந்தாக உயர்ந்துள்ளது.